வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கிராப் டூல்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி பயன்படுத்துன்னு பார்ப்போம். கிராப் டூல் இதோட ஷார்ட் கீ பார்த்தீங்கன்னா C. நீங்கள் கீபோர்டில் சியை ப்ரெஸ் பண்ணால் போதும், இந்த கிராப் டூல் வந்து செலக்ட் ஆகும். இது செலக்ட் ஆகிடுச்சுன்னா அதனோட ஆப்ஷன் வந்து மேலே வந்திருக்கும். இந்த ஆப்ஷன்கள் என்னன்னு பார்ப்போம். இந்த ரேடியோ இது வந்து டிஃபால்ட்டாகவே இருக்கிறது. ரேடியோ பயன்படுத்தி நம்ம பண்ணும்போது நம்ம மவுஸால் ட்ராக் பண்ணணும். மவுஸால் ட்ராக் பண்ணி இமேஜை வந்து நம்ம வந்து கட் பண்ணி வந்து எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து கிராப் பண்ண இந்த இமேஜ் வந்து கேன்சல் பண்ணுறது, கிராப்பை கேன்சல் பண்ணுறதுக்கு ரைட் கிளிக் பண்ணிட்டு கேன்சல் பண்ணால் போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து அவங்க வந்து நீள அகலமாக கொடுத்துருக்காங்க சைஸஸை. அதுக்கு தகுந்தா போல் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு கிராப்பாக செலக்ட் ஆகும். இப்போ நான் வந்து இந்த 1x1 இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்கொயராக வந்து செலக்ட் ஆகிருக்கு. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், 4x5 இருக்குது. இதை நான் கிளிக் பண்ணுறேன். அந்த நீள அகலத்துக்கு தகுந்த போலேயே அது வந்து கிராப் ஆப்ஷனாக இருக்குது. நம்ம இப்போ இந்த ஃபோட்டோவை நகர்த்தி நம்மளுக்கு தேவையான இடத்த வச்சுட்டு தேவையான இடத்துக்கு வச்சுக்கிட்டு நம்ம வந்து கிராப் பண்ணலாம். அல்லது நம்மளே கூட வந்து இங்கே வந்து இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 3 இங்கே வந்து ஒரு 6 கொடுக்குறேன். இப்போ அதுக்கு தகுந்த போல் அது வந்து நீள அகலத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கும். இல்லைன்னா நம்ம மவுஸ் மூலிமா வந்து ஈஸியாக வந்து செலெக்ஷன் பண்ணலாம். இப்போது இந்த கிராப்புன்றது வந்து நிறைய ஒரு இடத்துல இப்போ இந்த இமேஜில் கூட பார்த்தா உங்களுக்கு தெரியும், நிறைய வந்து உள்ளே வந்து ஃப்ரேம்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேமை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த கிராப் டூல் வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு உதவும். இப்போ நான் இதில் எதுவுமே செலக்ட் பண்ணாமல் நான் டிஃபால்ட்டாக இருக்கிற ரேடியோவை வச்சுட்டு இந்த ஃபோட்டோவை மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போது நீங்கள் ஒரு ஆப்ஷனை வந்து கவனிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா டெலிட் கிராப்டு பிக்சல்னு ஒன்று இருக்குது. இது எதுக்கு பயன்படுதுன்னா, இப்போ இந்த நம்ம இந்த டிக்கை போட்டுட்டு நம்ம வந்து கிராப் பண்ணோம்னா இந்த ஃபோட்டோவில் பேக்ரவுண்டில் இருந்த எதுவுமே அது கூட இருந்த இமேஜஸ் எதுவுமே இருக்காது, எல்லாமே வந்து டெலீட் ஆகிடும். இதுவே இந்த டிக்கை எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் வந்து கமிட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மூவ் டூலை நகர்த்தி பார்க்கும்போது அது கூட இருந்த இமேஜஸும் இருக்கும். அப்போது நம்ம வந்து கரெக்டாக வந்து கிராப் பண்ணலைன்னா மீண்டும் இதை வந்து நகர்த்தி பார்த்து நம்ம கரெக்டாக வந்து கிராப் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். இதுவும் நீங்கள் பயன்படுத்துங்க.
இதுக்கு தான் வந்து இந்த கிராப் டூல் வந்து பயன்படுது. அதாவது நிறைய பேர் இருக்கிற இடத்துல ஒருவரை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த கிராப் டூல்கள் பயன்படுது. இதில் இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து விட்ருக்காங்க. அது பார்த்திங்கன்னா பெர்ஸ்பெக்டிவ் கிராப் டூல்னு ஒன்று இருக்குது. இது முன்னாடி இருந்த வெர்ஷனெல்லாம் adobe photoshopல கிடையாது. CS4 CS6க்கு அப்புறம் இந்த கிராப் டூல் ஆப்ஷன் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வேறு ஒரு இமேஜை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் ஏற்கனவே இருந்த கிராப் டூலை பயன்படுத்துகிறேன். இந்த இமேஜஸை பாருங்கள், இது வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்குது. இப்போது இந்த கிராப் டூலை பயன்படுத்தி இந்த இமேஜை நம்ம வந்து சரியாக வந்து செலக்ட் பண்ணுறது என்பது கொஞ்சம் சிரமமான விஷயம். ஆனால் இந்த பெர்ஸ்பெக்டிவ் கிராப் டூலை நம்ம பயன்படுத்தும் போது இந்த இமேஜை வந்து நம்ம வந்து சரியாக வந்து செலக்ட் பண்ண முடியும். இதுக்கும் அது போன்ற ஆப்ஷன் தான். ஆனால் இதில் வந்து நம்ம இந்த இமேஜை செலக்ட் பண்ணுறதுக்கான ஈஸியான ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த மாதிரி கிராஸாக இருக்கிற இந்த இமேஜஸ் இருந்துச்சுன்னா இந்த பெர்ஸ்பெக்டிவ் கிராப் டூலை பயன்படுத்தி நம்ம வந்து எளிமையாக வந்து நம்மளுக்கு தேவையான அந்த பகுதியை ஈஸியாக கிராப் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இந்த கிராப் டூல்களோட வேலை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் டூல். இந்த ஸ்லைஸ் டூலுன்றது பொதுவாகவே வெப்சைட் டிசைனுக்கு வந்து இது வந்து பயன்படுது. வெப்சைட்டுகளில் தான் இந்த ஸ்லைஸ் டூல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா ஒரு இமேஜை பல துண்டுகளாக வெட்டி அதுக்கு லிங்க்கு கொடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் வந்து இந்த ஸ்லைஸ் டூல் வந்து பயன்படுது. அதை பார்ப்போம். இப்போ இதில் வந்து நான் இதை வந்து ஒரு பகுதியாக வந்து துண்டாக்குறேன். இதை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து URL எல்லாம் கேட்கும். இதை நம்ம டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டு ஃபைலில் போயிட்டு சேவ் ஃபார் வெப்பு அப்படின்னு வரும். இதில் போய்ட்டு நம்ம சேவ் கொடுத்தோம்னா அது வந்து அந்த லிங்காக சேவ் ஆகிருக்கும். அப்போ அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணும்போது அது வந்து நம்ம என்ன லிங்க்கு கொடுத்துருக்கோமோ அந்த லிங்க்கோட வெப்சைட்டுக்கு போய் ஓப்பன் ஆகும். இதுக்கு தான் வந்து இந்த ஸ்லைஸ் டூல் வந்து பயன்படுது. அப்போது இந்த கிராப் டூலை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.